Karuppu kavuni Arisi puttu செய்கிறதுக்கு நல்லா கழுவி 4 முறை கழுவி ஊற வச்சிட்டோம். காலையிலே ஊற வச்சிட்டோம். ஒரு 7 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்த அரிசியை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை இடித்த மாவை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 15 நிமிஷம் வெந்தால் போதும். புட்டு மாவு ரெடி ஆகிடுத்து பாருங்கள். இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க வேண்டியது தான். ஒரு 2 ஏலக்காவை பொடிச்ச ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கணும். நாட்டு சர்க்கரை 1 கப் சேர்த்துக்கணும். துருவி வச்ச தேங்காய் பூவையும் இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். சுட சுட சூப்பரான கருப்பு கவுனி அரிசி புட்டு ரெடி ஆகிடுத்து பாருங்கள்.